ஹிஜாப் அது ஆடை அல்ல, அது ஒரு வாழ்க்கை. அன்றைய ஜாஹிலியம், இன்றைய மேற்கத்தியம் இரண்டுமே பெண்களை கவர்ச்சி பொருளாகத்தான் மாற்றியுள்ளன. இன்றைய வியாபார உலகின் மிக பெரும் விளம்பர சாதனம் பெண் தான். பெண்கள் வியாபார நோக்கிற்காக விளம்பரங்களில் பயன்படுத்தப்படும் ஆய்வொன்று அண்மையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலே சமையலறை காட்சிகளில் பெண், குளியலறை காட்சிகளில் பெண், அழகு சாதன விளம்பரங்களில் பெண், ஆடை காட்சிகளில் பெண், நகை ஆபரண விற்பனையில் பெண், ஏனைய காட்சிகளில் என்று எல்லாம் பெண்கள் தான் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொருளின் விளம்பரத்திலும் பெண் காட்சிப்படுத்தப்படுவதுதான் இன்று மிகுந்த கேளிக்கைக்குரிய விஷயமாக உள்ளது. ஜீன் கில்போன் என்ற சமூகவியலாளர் எழுதிய தனது கட்டுரையிலே, அதிகமான விளம்பரங்களில் பெண் என்பவள் ஒரு பாலியல் பொருளாகவே காட்டப்படுகிறாள். ஆடை காட்சிக்காக வியாபார நிலையங்களில் வைக்கப்படும் கண்ணாடி பொம்மைகளாகவே பெண்கள் நோக்கப்படுகின்றனர். மாடர்ன் ஹிஜாப் என்ற பெயரில் அரைகுறை ஹிஜாப்களை சந்தைப்படுத்தும் நிறைய வியாபார நிலையங்கள் இன்று எமது சமூகத்தில் உள்ளன. பெண்களே, எப்போதும் முழுமையான ஹிஜாபையே தெரிவு செய்யுங்கள். அதனைத்தான் இஸ்லாம் வரவேற்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பின்னொரு காலத்தில் எனது சமூகத்தில் பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்களது கூந்தல் தலைகளுக்கு மேல் ஒட்டக திமில் போன்றிருக்கும். அவர்களை சபியுங்கள், நிச்சயமாக அவர்கள் சபிக்கப்பட வேண்டியவர்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஹதீஸ் மிகுந்த கவனத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. பெண் என்பவள் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற பண்புகள் போல மென்மை, அழகு, அன்பு, கவர்ச்சி போன்ற பண்புகளையும் கொண்டிருக்கின்றாள். எனவே அவள் இமைகளால் மூடிய விழிகள் போல, சிப்புக்குள் மறைந்திருக்கும் முத்து போல, மண்ணில் புதைந்திருக்கும் மாணிக்கம் போல பெண் தன்னை மறைத்து வாழ்வதில் தான் மதிப்பு. ஓர் அழகிய பெண் மக்களுக்கு மட்டுமே கவர்ச்சி தருகிறாள். ஒரு உன்னதமான பெண் உள்ளத்தையே மகிழ்விக்கின்றாள். முதலாவது பெண் தங்கம் என்றால் இரண்டாவது பெண் புதையல் என்பதை அநேகர் புரிய தவறிவிட்டனர் என்பது முஸ்தபா சிபாய் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு பொன்னான கருத்து. கணவனிடம் மட்டுமே வெளிப்படுத்த வேண்டிய அழகை பிற ஆடவரிடம் வெளிப்படுத்தும் பெண்களின் உலக மறுமை வாழ்வு என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்த்ததுண்டா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணவனுக்காக அல்லாமல் பிறருக்காக தன்னை அலங்கரித்து திரியும் பெண்கள் மறுமையில் இருளை போன்று இருட்டாக இருப்பார்கள். மணம் பூசி அதன் வாடையை மக்கள் நுகரும் வகையில் அவர்களை கடந்து செல்லும் பெண் விபச்சாரியாவாள் என்பதும் நபி அவர்களுடைய கண்ணியமான ஒரு பொன்மொழி. ஹிஜாபை பேணுபவள் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் எப்போதும் இருப்பாள். யார் ஹிஜாபை களைபவளாக மாறுகிறாளோ அவளை சைத்தான் அரவணைத்துக் கொள்கின்றான். இஸ்லாம் ஹிஜாபின் அமைப்புகளை பற்றி மிக தெளிவாக கூறு காட்டுகின்றது. மணிக்கட்டு, முகம் தவிர்ந்த பகுதிகள் முழுமையாக மறைக்கப்படல் வேண்டும். தளர்வானதாக இருத்தல் வேண்டும். கனமானதாக இருத்தல் வேண்டும். ஆண்களுடைய ஆடையை ஒத்திருக்க கூடாது. மணம் பூசப்பட்டிருக்க கூடாது. கவர்ச்சிகரமானதாக ஆடம்பரமானதாக இருக்கக்கூடாது. மாற்று மத சமூகத்துடைய ஆடைகளை ஒத்திருக்க கூடாது. கருப்பு நிறமாகவே இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஆக அன்பின் சகோதரிகளே, ஹிஜாப் அது அலங்கார ஆடை அல்ல, அது ஒரு வாழ்க்கை. எமது வாழ்வையும் ஹிஜாபுடைய வாழ்வாக அமைத்துக் கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.